ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீஷ்ணதம்ஷ்ராய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரஜோதயாத். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று நரசிம்ம சதுர்த்தசி விரத நாள், திருமூலர் நாயனார் குரு பூஜை நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஆந்திர பிரதேசம் கர்னூல் மாவட்டம் அகோபிலம் லக்ஷ்மி நரசிம்மருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிஷம் வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி திதி உள்ள நாள். இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மன நிறைவை தரக்கூடிய ஒரு நாள். நம்ம பண்ற காரியங்கள் விசேஷங்கள் எல்லாம் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். சுக்கிர பகவானால் சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ரிலேஷன்ஷிப் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனைகளில் மாட்டிக்காதீங்க. பெண்களை பொறுத்தவரையில் அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். ஆண்களை பொறுத்தவரையில் சுறுசுறுப்பாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட்ஸ் ஷோரூம் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல ப்ரோக்ரஸையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை சில பேருக்கு மாறும். மாணவர்களை பொறுத்தவரையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிறத நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க, யூஸ் பண்ணிக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு சரணகோஷம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷபராசி என்பர்களே, போட்டி பொறாமை நிறைந்த நாள். போட்டி பொறாமை இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லைன்னா அப்படியே நம்ம உட்காந்துருவோம். அப்போ தான் மனசில் ஒரு உத்வேகம் வரும். ஆனால் எப்போவுமே இருக்கக்கூடாது, அப்பப்போ வந்து போகணும். கேது பகவானால் உடல் நிலையிலே சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. Fast food, junk food, oil ஃபுட்டெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனமாக இருங்க. கூட இருக்கிறவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு வராதிங்க, டைம் பாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மாணவர்களை பொறுத்தவரையில் அறிவுத்திறன் வளரும், கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. லா ஸ்டூடெண்ட்ஸ், சட்டத்துறை மாணவர்களுக்கும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். தந்தை வழி உறவுகளுடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். தம்பதிகளிடையே சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் தேவை. ஜாபை பொறுத்தவரையில் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக, ஃபார்மசிஸ்டாக, லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து போகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டவனே கதி அப்படின்னு மனசு சொல்லும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜ ராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ஓம் கணாம்பிகாய் வித்மகே மகாதபாய தீமகி தன்னோ கௌரி பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். எப்போவுமே நம்ம எஃபர்ட் போட்டுகிட்டே தான் இருக்கணும். சும்மா உட்காந்துருந்தா வராது. அதிர்ஷ்டம் யோகமெல்லாம் எப்போவுமே வராது. வந்தாலும் நிலைச்சு நிற்கணும்னா உழைப்பு இருக்கணும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வேஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே small medium enterprises, production unit வைத்திருப்பவர்கள், மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே உடல் ஆரோக்கியத்திலே உள்ள பிரச்சனைகள் குறையும். தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், அதே மாதிரி கண் ஐ சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் ரிலீஃப் தரக்கூடிய நாளாக இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனை வரும். காதல் விஷயத்தில் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோ புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
கடகராசி என்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வீட்டில் சில மாற்றங்கள் பண்ணணும். அல்ல இருக்கிற வீடு நமக்கு ரொம்ப செட் ஆகலை, வேறொரு வாடகை வீட்டுக்கு போகலாம், இல்லை வாங்கி வச்ச இடத்த ஒரு பிளாட்டை ஒரு வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். உங்களுடைய தசா தசா புத்தியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அனுகூலமாக இருந்தால் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். பேங்க் ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்கள், இன்சூரன்ஸ் துறையில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், பேக்கரி ஸ்வீட் ஸ்டால் வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர் நடத்துபவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்கள், ஸ்டார் ஹோட்டல் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா குஹா சரவணபவா அப்படின்னு முருகனை காலையும் மாலையும் வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. சிம்மராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொறுமை நிதானம் தேவை. பூரம் உத்திர நட்சத்திரக்காரர்கள் அவசரப்படக்கூடாது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். டிரைவராக இருப்பவர்கள் டிரைவிங் பண்ணும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்தில் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ், லேபரட்டரி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். ஆண்களை பொறுத்தவரையிலே சில விஷயங்களில் அப்படியே சிவான உட்காந்துக்கிறது தான் நல்லது. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகாதீங்க. மாணவர்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வரலாம், அதனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயங்களிலே, காசு விஷயங்களிலே ரொம்ப கவனம் தேவை. கடன் விஷயத்திலும் கவனம் தேவை. இரவு நேர பிரயாணத்தில் முடிந்தால் தவிருங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. காளியம்மனுக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை விடணும். வாழ்க்கையில் முன்னேறணும்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பப்போ மனசு சோர்ந்தான் போகும். அதுக்காக அப்படியே உட்கார முடியுமா? முடியாது. தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். மாணவர்கள், குறிப்பாக காமர்ஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு சம்மந்தமான எஜுகேஷன் லோனோ இல்லை அட்மிஷனோ இல்லை விசா பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாள். சமூக சேவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக, செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
மாலை நேரத்தின் பின்னர் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கலை இலக்கியத்திலும் சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்களால் சில நல்ல விஷயங்களும் நடக்கும். என நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, மன சந்தோஷத்தை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக அரசாங்கம், அரசு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். Gym, beauty parlour, salon, top நடத்துபவர்கள், ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான ஷாப் வைத்திருப்பவர்கள், கிஃப்ட் ஐட்டம் ஷாப் வைத்திருப்பவர்கள், பாத்திர கடை, அலுமினிய கடை, இரும்பு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆண்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய அவசியமான நாள். I T, B P O, call centre, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டில் ரொம்ப வருஷமாக இருந்தாச்சு, தாய்நாட்டில் வந்து சொந்த ஊரில் வந்து செட்டில் ஆகும் அப்படின்னு சில பேருக்கு மனசில் ஓடும். உங்களுடைய தசா தசா புத்தியை பாருங்கள், அது அனுகூலமாக இல்லையான்னு. இதை நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சோப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சோப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, நிறைவான நாள், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக முடியும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். சமூகத்திலே நல்ல பேருள்ள சில விஐபிகளின் நட்புகளால் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். சில விஷயங்களில் வந்து ரொம்ப அவசரப்படக்கூடாது. அதே மாதிரி அட்வைஸ் பண்ணுற வேலைக்கெல்லாம் போகாதீங்க. பெண்கள் மன அமைதியை தேடுவீர்கள். ஆண்கள் மன சந்தோஷத்தை தேடுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரஜோதயாத். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சில நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே பரீட்சைகளிலே நல்ல பெறுபேறு கிடைக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். அமைதியாக சில விஷயங்களை பண்ணி சாதிக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இருந்த சில பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வந்து குறையும். ஐடி ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. ஆட்டோமொபைல் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், கெமிக்கல் சம்மந்தமான பிஸ்னஸ், ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நினைத்த சில விஷயங்களை நல்லபடியாக பண்ணுவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரை ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணலான்னு சில பேர் முடிவெடுப்பீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தையும் உங்களுடைய பார்ட்னராக யாரை சேர்த்துக்க போகிறீங்களோ அவங்களுடைய ஜாதகத்தையும் பாருங்கள். ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்தா தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். கெமிக்கல் சம்மந்தமான business, steel, iron business, fabrication items இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். ஆண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் கொடுங்க. காதலர்களுக்கிடையே அந்யோன்யத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே குறிப்பாக குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். ஏற்கனவே நிறைய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, இதில் இன்னும் வேறு கூடணுமா அப்படின்னு நினைப்பீங்க. என்ன பண்ணுறது, சில நேரங்களில் சில காலங்களில் அப்படி தான் இருக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகணும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய நாள். காதலர்களுக்கிடையே அமைதியாக இருக்க வேண்டிய நாள். பெண்களை பொறுத்தவரையிலே அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு சில ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. உங்கள் கலீக்ஸ் உங்களுக்கு ஏதோ ரூபத்தில் உதவி பண்ணுவாங்க. அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களாக இருப்பவர்கள், அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் கான்ட்ராக்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தருகின்ற நாளாக இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கும் ஏதோ ஒரு நல்ல வழி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா குஹா அப்படின்னு முருகனை நினைத்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
மீனராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரி அப்ரோச் பண்ணாதீங்க. எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்கக்கூடாது. டைம் டு டைம் உங்களுடைய டெக்னிக் மாறணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் சில நல்ல நியூஸ் வந்து சேரும். வரன்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. மாணவர்களை பொறுத்தவரை நன்மையை தரக்கூடிய நாள். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்டனாக, ஆடிட்டராக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் கிளார்க்காக இருப்பவர்கள், கார்ப்பரேட் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்கள், இவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்தில் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. நண்பர்கள் வழியிலே சில நல்ல செய்திகள் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். ஆண்டவனே கதி அப்படின்னு மனசு சொல்லும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.